ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் அதே கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 போர் அமைச்சுமே ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஈல்டு கிடைக்கல. ஆனால் வீட்டு மனையில் போர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அவங்களுக்கு ஈல்டு கிடச்சிருக்கு. சரிங்களா? இது எந்த இடத்துல நம்ம இந்த இடத்த நீரோட்டம் பார்த்து போர் கொடுத்தா என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்திங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இறைமங்கலம் கிராமம் வேப்பம்பாளையத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இது ஆக்சுவலாக நம்ம உள்ளூருக்குள்ளேயே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதாவது இதே கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக ஒரு 3 போர்வெல் அமைச்சிருப்போம். 600 ஒன்று, 800 ஒன்று, 900 ஒன்று, இந்த மாதிரிலாம் ஒரு 3 போர்வெல் அமைச்சு 3 போர்லேயும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த மாதிரி தான் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிது. ஆனால் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தோட்டத்தில் ஓட்டுனதில் வந்து கிடைக்கல. சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி தான் ஓட்ட முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்குள்ளேயே மேலே மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 தண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஆனால் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 800 900 அடி ஓட்டி இவ்வளோ தண்ணி அவங்களுக்கு கிடைக்கல. சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி அவங்க தோட்டத்தில் அமைச்ச போர் எல்லாமே யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் நான் பின் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இவங்களோட வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி நீரோட்டம் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மட்டத்தை சென்டர் பண்ணால் அதில் 2 மட்டம் நல்ல மட்டமாக இருக்குது, ஒரு மட்டம் ஈக்கு மட்டமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு டு 2 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக இதுலேயும் சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இடத்த சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 டு ஒரு 100 அடி அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 160 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மட்டம் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 கிட்டத்தட்ட ஒரு 300 அடி ஓட்டினா போதும் இந்த இடத்த அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 அடி 80 அடியில் வந்து பார்த்திங்கன்னா புகையை மட்டும்தான் அடக்குச்சு. அதாவது புகையை அடக்கி ஏறமண்ணு மட்டும் வந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 145 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த ஒரு கேப்பில் வந்து தண்ணி மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு தண்ணி மதிப்பாட்டு இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கேப்பில் மட்டும் அவங்களுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. மொத்தமாக வந்து அந்த 2 மட்டத்துலேயும் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 அடி ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டு இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ளதாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் எஃப்எம்பி மூலிமா, ஆன்லைன் மூலிமா, வரைபடம் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.